யோசிச்சு பாருங்க. இதை எங்கேயா இருந்தாலும் இது பொருந்தும். குடும்பத்துக்குள்ளாரையும் சரி, நம்மளுடைய ஆஃபீஸ்லேயும் சரி, ஏன் படிக்கிற இடத்துல கூட சரி, எல்லா இடங்களையும் இது நடந்துகிட்டே தான் இருக்கும். இது என்னால் முடியல, என்னால் இதை ஏற்றுக்க முடியல, செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து தோணுது அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய குடும்பங்களில் பிரச்சனையே இங்கே தான் ஆரம்பிக்குது. இவ்வளோ நாள் இவங்க ஒழுங்காக தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஏன் திடீர்னு இப்படி பேசுகிறாங்க?
இப்போ ஒரு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன் வருது. அதை ஃபேஸ் பண்ணும்போது என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நான் என்னையே நான் குறைச்சி எடை போட்டுக்கிறேன்? அப்புறம் திடீர்னு அதை பார்த்தாலே ஒரு பயம் வருது. இதெல்லாம் எதனால் வருது?
உங்களுக்கு என்ன இதிலேருந்து தெரியுதுன்னு பார்த்தோன்னா, ஒரு மாதிரி வண்டி ஓடிட்டுருக்கு. அந்த ஓடிட்டுருக்கிற வண்டி வந்து கொஞ்சம் இப்படி தசை மாறி போயிடுதுன்னா உடனே மனசு படபடப்பாக ஆகுது. இது ஆகிறது சகஜம்தான். இது வந்து அப்படி ஆகக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சாலும் கண்டிப்பாக அது கொஞ்சம் சிரமமான விஷயம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு விலங்கினத்தை கூட எடுத்தோம்னா நம்ம பெட் அனிமல்ஸ்லாம் வச்சுருக்கோம் இல்லையா? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போச்சுனாலே அதுக்கு வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு புரியாத மாதிரி இருக்கும் பாருங்க. கொஞ்ச நேரம் அது ஆகும். ஒரு நாயோ பூனையோ எடுத்துக்கிட்டா கூட ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூம் மாற்றினா கூட இருக்கும். அந்த மாதிரி விலங்கினங்களுக்கு கூட வந்து அந்த ஒரு மாற்றம் வரும்பொழுது ஏதோ ஒன்று உடலில் வந்து மாற்றம் வருது. என்னன்னு பார்த்தோன்னா நம்ம கேட்கறது பார்க்கறது அதெல்லாம் வரும்பொழுது மாறுது. இப்போ உங்களுக்கு கேட்குற இந்த கேள்வியில் சூழ்நிலையிலேருந்து மாறும் பொழுது இந்த மாதிரி ஏன் வருது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, முதல்ல அது இயல்பான விஷயம். நாம் அதை புரிஞ்சுக்கணும். நிறைய குடும்பங்களில் பிரச்சனையே இங்கே தான் ஆரம்பிக்குது. இவ்வளோ நாள் இவங்க ஒழுங்காக தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஏன் திடீர்னு இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது அந்த அந்த மாற்றம் இருக்குது பாருங்கள். அந்த மாற்றம் வந்து டக்குன்னு நமக்கு ஒரு ஷாக்கிங்காக வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். அந்த ஷாக் அப்படிங்கிறது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, ஒன்று வருத்தப்படுவோம், இல்லை கோவப்படுவோம், அப்படி இல்லைன்னு சொன்னோன்னா வெறுக்கவும் செய்வோம். இப்படி தான் எங்கேயாவது போய் நம்ம சிக்கிக்குவோம். நம்ம இதை உதாரணமாக நம்ம எடுத்து பார்த்தோம்னா, எதெல்லாம் முடியாது உங்களுக்கு, அதுதான் நீங்கள் என்ன சொன்னீங்க, இது என்னால் முடியல, என்னால் இதை ஏற்றுக்க முடியல, செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து தோணுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நல்ல ஒரு விஷயம் நாம் தெரிஞ்சுக்கணும். எதெல்லாம் என்னால் முடியாதுன்னு நினைக்கிறதோ அதெல்லாம் முடிச்சு காமிக்கணும். காமிக்கணும்னு சொன்னோம்னா நம்ம இல்லை, நம்மால் முடியாததையும் முடித்து காண்பிக்க வேண்டிய சூழ்நிலையில யார் இருக்காங்கன்னு சொன்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். அந்த இறைவன் இயற்கை இருக்கு பாருங்க, கண்டிப்பாக அதை முடிச்சு வைக்கும். எது நான் முடியாதுன்னு நினைக்கிறேனோ அந்த முடியாது என்ற ஒரு விஷயத்திலேருந்து ஏதோ ஒன்று நமக்கு கற்றுக் கொடுக்க போகுது. இப்போ நாம் உட்கார்ந்துட்ருக்கோம் இந்த இடத்துல. இப்போ நம்ம இங்கே பத்து பேர் இருக்கோம். இந்த பத்து பேருக்கு நடுவில் இப்போ உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த ரூமில் ஃபேன் ஓடிட்டு இருக்கு. ஓடிட்டு இருக்கிற ஃபேனு காற்று நல்லா கொடுத்துட்ருக்கு. சொகுசாக நம்ம உட்காந்துட்ருக்கோம். இப்போ கரண்ட்டு போகுதுன்னு வச்சுக்குவோமே. கரண்ட்டு போன உடனேயே மைண்டு என்ன செய்யும்? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே தான் உங்களுக்கு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது, திடீர்னு அதில் ஒரு வித்தியாசம் வந்த உடனே ஒரு மாதிரி ஆயிடுறேன், என்னால் முடியலையே அப்படின்ட்டு வந்து நீங்கள் தோன்றதுன்னு சொல்கிறீங்க. இந்த ஃபேன் நின்ன உடனே கரண்ட்டு போச்சுன்னா கொஞ்ச நேரத்தில் எப்படி இருக்குது பாருங்க, ஒரு மாதிரி ஆயிடும், அச்சோ அப்படின்ட்டு வந்து சொட்டிங்காக இருக்கும், சூடும் அப்படின்னு இதெல்லாம் வந்து மனசுக்குள்ளார ஏற்கனவே போட்டு வச்சிருந்தது இருக்கு பாருங்க, அது அப்படியே வந்து ஒன்று ஒன்றா வரும். கொஞ்சம் சுட தான் செய்யும் டெம்பரேச்சர் மாறின உடனே. இப்போ என்ன கரண்ட்டை கொண்டு வந்து நாம் உடனே பேட்டரியை கனெக்ட் செய்தோ இல்லை யூபிஎஸ் போட்டு போட்டுட முடியுமா? இல்லைன்னு வச்சுக்குவோம். அதனால் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை இப்போ நாம் நிறுத்திட முடியுமா? அதுவும் நிறுத்த போகிறது. இப்போ கரண்ட்டு போச்சு, கரண்ட்டு போனாலும் மனசு படபடப்பு தோணுச்சு, இப்படியெல்லாம் தோணுது, ஒரு ஃபீலிங்லாம் வருது, சூடாக இருக்கிற ஃபீலிங் அதெல்லாம் வருது. ஆனால் தொடர்ந்து நாம் இப்போ பேசிக்கிட்டே இருக்கோம். பேசிகிட்டே இருக்க இருக்க என்ன ஆகுது பாருங்க, மறந்து போயிடுது. கரண்ட் இல்லாமல் இப்போ ஃபேன் சுத்தாமலும் கூட என்னால் உட்கார முடியுதுங்கிற நம்பிக்கை நானே என்னை திருப்பி பார்த்தேன்னா இப்போ பாருங்க முடியுது. எது என்னால் முடியாது, கரண்ட்டு நின்ன உடனே என்னால் அச்சோச்சோ அப்படின்னு சொல்லி நினச்சது இப்போ சாதாரணமாக இயல்பாக நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன், இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டுக்கிட்டு இருப்பேன். ரொம்ப முடியலன்னா தான் வந்து ஒரு சுச்சுவேஷனில் தான் தோணுமே தவிர, கொஞ்ச நேரம் கழித்த உடனே அந்த சூடே பழகி போன உடனே ஒன்றுமே தெரியாத மாதிரி சுச்சுவேஷன் மாறி போச்சு பாருங்க. இங்கே தான் vethathirimaharishi சொல்கிறாங்க, ஒன்றிலிருந்து இன்று ஒன்று தான் தொடர்ச்சியாக இருக்கும். பழமொழியெல்லாம் கூட சொல்லுவாங்க, அதாவது நிழலின் அருமை வெயிலில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்னன்னா ஒன்று ஆப்ஷன் இருக்குது, இந்த ஆப்ஷன் இல்லாமல் போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன தோணும்? சரி பரவாயில்ல, இதுதானே, இப்படி தானே இருக்கணும், அப்படியே போயிடுவோமே அப்படின்ட்டு வந்துடுறோம். அப்போ இதே தான் நம்ம வந்து வாழ்க்கையிலையும் என்ன பார்க்குறோன்னா, நாம் ஏதோ படிக்கணும்னு நினைக்கிறோம், படிக்க முடியல, ஏதோ நல்லா படிச்சுட்டு இருந்தோம், படிச்சுட்டு இருந்து தெரியல, புரியல.
என்ன செய்யலாம்? கொஞ்ச நேரம் பேசாமல் அதை அமைதியாக விட்டுட்டு மறுபடியும் நாம் அதை எடுத்து பார்த்தாலே நமக்கு அந்த மன அலை மாறி இருக்கும், அந்த சூழ்நிலை மாறி இருக்கும். மாறின உடனே அந்த ஒரு பிரேக் இருக்குது பாருங்க, அந்த பிரேக் டைமில் நமக்கு ஒரு ரிலாக்ஸ் ஆன மாதிரி தோணும். இப்போ எது முடியாதுன்னு நினச்சினோமோ அதுவே முடியும். இங்கே தான் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், எந்த ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறதோ அங்கேருந்து ஒரு மாற்றம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாற்றம் வரும்பொழுது அந்த மாற்றத்தை ஏற்றுக்கிறதுக்கு மனநிலை முதல்ல வேணும். அதை ஏற்றுக்கிட்டு, அதை ஏற்றுக்கிறதுன்னு சொன்னோன்னா எப்படி, கொஞ்சம் டைம் வேணும் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். சரி பரவாயில்ல, என்னதான் ஆயிடுதுன்னு பார்க்கலாமே, ஒன்றுமே ஆகியிருக்காது. யோசிச்சு பாருங்க, என்னதான் ஆகியிருக்குன்னு நம்ம பார்க்கும்பொழுது ஒரு தைரியம் வந்துடுது, அதை மாற்றி கொள்ளக்கூடிய அறிவு கிடைச்சிடுது. இப்போ எங்கே அந்த அறிவு கிடைக்குது? அந்த பிரேக்கில், அந்த அமைதியில். அதுதான் vethathiri maharishi சொல்கிறாங்க, மன அலையை, அந்த ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த மனதை ஒரு இடத்துல செட் பண்ணி அமைதியாக வச்சு பழகணும்னு சொன்னோம்னா எந்த சூழ்நிலைகள் மாறி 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 வந்தாலும் அதுக்கு ஏற்றது போல யார் மாறிடுறோம்? என்னுடைய மனம், அதாவது என்னுடைய உணர்ச்சிகள், என்னுடைய பார்வை, நான் கேட்கறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து மாறிடும். அதுக்கு ஏற்றது போல மாறிடும். அப்போ மாறின ஒரு காரணத்தினால இப்போ சூழ்நிலை மாறிச்சா? மாறலை, நான் மாறிட்டேன். நான் மாறின காரணத்தினால சூழ்நிலையை நான் ஏற்றுக்கக்கூடிய, அதில் தாங்கக்கூடிய அந்த ஒரு பலமும் எனக்கு கிடைச்சி போயிடுதுங்கிறாங்க. அப்போ செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம என்ன? சூழ்நிலைகளை மாற்றணுன்ட்டு முயற்சி செய்ய வேண்டாம். சில வேளையில் சூழ்நிலைகள் மாறுவதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கும், பல நேரங்களில் வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அப்போ என்ன செய்யலாம்? அதை பொறுமையாக எப்படி ஃபேன் காற்று நின்றுச்சோ, நின்ன உடனே சரி அப்படின்னு நம்ம தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கோமோ அதே போல் தொடர்ந்து நாம் செய்துக்கிட்டே இருந்தோம்னா தப்பிச்சுக்கலாம். ஆஃபீஸ்லேயும் சரி, ஒரு வேலை ஓடிட்டுருக்கோம். அந்த வேலை ஓடிட்டுருக்கும்போது திடீர்னு நடுவில் ஒரு வேலை வரும், டிஸ்டர்பன்ஸாக தான் தோணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக பாஸ்க்கு வந்து அது அர்ஜென்ட்டாக இருந்திருக்கலாம், அந்த ஃப்ளோ கட் ஆகிட்டு இந்த ஃப்ளோக்கு நமக்கு போக முடியாது கூட. இருந்தாலும் யார் கேட்குறாங்க, எதுக்கு கேட்குறாங்க அப்படிங்கிற அந்த இடத்துல நமக்கு ஒரு பொறுமையான ஒரு மனநிலை இருந்ததுன்னு சொன்னோம்னா ஃப்ரிக்ஷன் வராது. இல்லாட்டி பாருங்கன்னா ஒரு ஒரு வெறுக்கிற மாதிரி ஆகிடும், எப்போ பார்த்தாலும் இப்படி தான் அப்படிங்கிறதுன்ட்டு. என்ன சூழ்நிலை இல்லை, அடிக்கடி அவங்க தொந்தரவு செய்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். நீங்கள் இப்போ வேலை செய்கிற இடத்துல இது உங்களுக்கு நடக்குது, அதனால தான் உங்ககிட்ட இருந்து இந்த கேள்வி வந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, இதை எங்கேயா இருந்தாலும் இது பொருந்தும். குடும்பத்துக்குள்ளாரையும் சரி, நம்மளுடைய ஆஃபீஸ்லேயும் சரி, ஏன் படிக்கிற இடத்துல கூட சரி, எல்லா இடங்களையும் இது நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். மாற்றம் வர வர மாறிக்கிட்டே நம்ம போயிடுவோம், அவ்வளோதான்.
இதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்களுக்கு அந்த மனதில் இருந்தது பாருங்கள், அந்த ஒரு என்னால் முடியாதோ அப்படிங்கிற ஒரு அந்த பய உணர்ச்சி இருக்கு இல்லையா, அதுவே நம்மளை வந்து அந்த சூழ்நிலையிலேருந்து தப்பிச்சு வர முடியாமல் உங்களை வந்து கஷ்டப்படுத்திடும். maharishi சொல்லக்கூடிய பயிற்சிகளில் அகத்தாய்வு பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த அகத்தாய்வு செய்யும் பொழுது என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிடுறோம். அதாவது ரியாலிட்டிஸ் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிடுறோம். அந்த புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிற காரணத்தினாலேயே இந்த மாதிரி இடங்கள்லாம் நமக்கு ஈஸியாக நம்ம வந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் மாற்றிக்கவும் முடியும். இதை தான் முயற்சி செய்யணும். கண்டிப்பாக அது முடியும். உங்களால் மட்டும் இல்லை, நீங்கள் மற்றவர்களையும் மாற்ற முடியும். அந்த ஒரு மாற்றத்தை தரக்கூடியது தான் நாம் எடுத்துக்கிற இந்த பிரேக். கொஞ்ச நேரம் அலோ பண்ணணும். சண்டை வந்தாலும் சண்டைக்கு நடுவில் கொஞ்ச நேரம் ஒரு கேப்பை அலோ பண்ணி பார்ப்போம், சண்டை காணா போயிடும். எந்த ஒரு பயம் வந்தாலும் அந்த பயம் வரும்போது கொஞ்ச நேரம் ஏன் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி அங்கே பயமும் இருக்கட்டும், இதுவும் இருக்கட்டும், கொஞ்சம் அந்த பயத்துலேருந்து வெளியில் வந்து கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடிட்டு நம்ம யோசிச்சோம்னா கூட வந்துடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபேன் காற்று நின்று போச்சு, ஆனாலும் உட்காந்து நம்ம கேட்டுட்டு இருப்போம். முடியுது இல்லையா? முடியுங்கிற நம்பிக்கை இப்போ கிடைச்சது இல்லையா? அதே மாதிரி எல்லாவற்றையும் நம்மளால் முடியும். எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் முடிக்க வைக்க முடியும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.